இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை விட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம்.
வாங்க வாங்க பேசுவோம். நீங்க என்ன செஞ்சீங்க, நான் என்ன செஞ்ச பேசுவோம். உங்களை விமர்சிக்க கூடாதா? உங்களை கேள்வி கேட்க கூடாதா?
இந்த மண்ணின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக களம் கண்டார்களே தவிர எந்த ரசிகர்களும் களங்காணவில்லை, எந்த கதாநாயகனும் களங்காணவில்லை. ஆனால் இந்த உண்மையை உடைத்து பேசுகின்ற போது பல பேருக்கு ஆத்திரம் பொங்குது. இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை விட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வரலாற்றை velmurugan
இல்ல சீனாவுக்கு இந்தியாவுக்கு சண்டை நிக்குது, வாருங்கள் இளைய தலைமுறை போர்க்களத்துக்கு போவோம் என்று அனுப்பியிருக்கா? உட்டாலங்கடி சவுத்து தோடுத்தா உள்ளே தெரியுது பாட்டு. இதை நாங்க கேட்டா உங்களுக்கு எதிரி, எங்க அண்ணா உங்க நொண்ணா. velmurugan இந்த தமிழர் நிலத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் செய்ததை நான் பட்டியலிடுறேன், மணிக்கணக்கா பட்டியலிடுறேன். பன்னெண்டு மணி நேரம் பேசணுமா? நான் பேச தயார். வாங்க வாங்க பேசுவோம். நீங்க என்ன செஞ்சீங்க, நான் என்ன செஞ்ச பேசுவோம். உங்களை விமர்சிக்க கூடாதா? உங்களை கேள்வி கேட்க கூடாதா? ஆக நீங்க என்ன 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 இந்த தமிழர் நிலத்தில் நடந்தது எத்தனை எத்தனை ஈழத்துல ஒன்றரை லட்சம் மக்கள் செத்தான், எத்தனை முறை இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டோம்.
அறிவித்தார்கள். இது நாள் வரையிலும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு கள்ள மௌனம் சாதித்த ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு தற்போது ஒன்றிய அரசு நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பேசாத அரசுகளை, இயங்காத அரசுகளை, செயல்படாத ஆளுநர்களை தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக போராட்ட களத்தில் நின்று கேள்வி கேட்கிற இடத்தில் தான் வேல்முருகனும் இருந்திருக்கிறார். இன்றைய பதினைஞ்சு ஆண்டுகால வரலாற்றில் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் சமரசமின்றி போராட்ட களத்தில் நின்றிருக்கிறது. இந்த தேன்கனி கோட்டையிலிருந்து சென்னைக்கு வரணும்னா ஒரு நூறு பேர் வர்றதுக்கு செலவு எவ்வளவு ஆகும்? ஒரு பேருந்துக்கு எழுபதாயிரம் ரூபாய். அதுல வர்ற அறுபது பேர்.
கலாச்சார சீரழிவு இருக்கிறது. ரீல் ஷார்ட் என்பவர்களில் எவ்வளவு கலாச்சார சீரழிவு இருக்கிறது. தனக்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக யூடியூபில் அதிக வியூவர்ஸ் வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தன் உடலை காட்டுகிற கேவலமான ஈன பிறவிகள் இந்த மண்ணில் இருக்கிறார்களே என்று கொதித்து எழுந்து தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்களில் இன்றைக்கு பள்ளி மாணவிகள், பத்தாவது சிறுமிகள், எட்டாவது படிக்கின்ற சிறுமிகள், ஆறு வயது சிறுமிகள், பெற்றோர்கள் அனைவரும் நாம் கைகளிலே ஸ்மார்ட் போனை வாங்கி தந்திருக்கிறோம் படிப்பதற்கு. கொரோனா காலங்களில் வீட்டில் இருந்து அந்த குழந்தை செல்வங்கள் பாடத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக நாம் வாங்கி கொடுத்த ஸ்மார்ட் போன் அந்த இளைய தலைமுறையுடைய பண்பாட்டு சீரழிவை, கலாச்சார சீரழிவை, நாகரிக சீரழிவை, பெற்றவர்களை தாய் தந்தையரை மதிக்காத ஒரு போக்கை மன ரீதியாக உளவியல் ரீதியாக ஏற்படுத்துகிறது. அதை பார்க்கின்ற போது கண்ட கண்ட கருமாந்திரம் எழுபது எட்டாம் தூக்கம் எல்லாம் வந்து விழுகிறது என்று velmurugan இன்னைக்கு பேசவில்லை, இந்த ஸ்மார்ட் போன் வந்ததிலிருந்து பேசுகிறேன். கடந்த கூட்டத்தொடரில் நாட்டுடைய கல்வி அமைச்சரை பார்த்து நேரடியாக என்ன தவறு இருக்கு?
வாங்க நேரடியா பேசுவோம், விவாதிக்கும். அதை விட்டுட்டு இவங்க தான் மாணவர்களை என்கரேஜ் பண்றாங்களா, இவங்க தான் பரிசு கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டுல சாதாரண பாலா என்கிற ஒரு நடிகன், துணை நடிகன், கதாநாயகன் அல்ல, தான் சம்பாதித்த பணத்தை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், வீடு கட்டி கொடுக்குறான், பீஸ் கட்டி கொடுக்குறான். ஷூட்டிங் நடத்துறது இல்ல, ஷோ நடத்துறது இல்ல. அகரம் பவுண்டேஷன் ஷோ நடத்துறது இல்ல, ஷூட்டிங் நடத்துறது இல்ல.